Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn

அன்பு மகன் வாமதி அவர்கள் தன்னுடைய வானிய உயிர் தொகையாக இல்லாத விதையாக அன்புக்கிடையே இந்த திருமண விழாவிற்கு நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சாக வாழ்த்த இந்த அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் நீண்ட வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற ஒரு தேசிய மக்கள் தான் உலகிற்கு அறிவியல் நாகரிகம் கலை இலக்கியம் தற்பாடு வேளாண்மை தொழில்நுட்பம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த அதிலே நம்முடைய கால்வாயை சொல்லலாம் அப்படி ஒரு தொழில்நுட்பம் அப்படி ஒரு நீர் மேலாண்மை உலகத்தில் எந்த நாட்டிலும் நீங்கள் கண்டறிய முடியாது

தேவை <Sessly>

అనవ్వు <imitation> நம்மளை அடையாள இறந்து வர எங்கு பிறப்பில் தமிழன் தமிழனே இங்கு பிறப்பின் அயலான் அயலானே பெருமை புரியும் தமிழர் பார்த்து தமிழ் பெருமொழியை பிறந்ததனாலே தமிழன் பெருமை முடிவு என்று புரட்சி வாழிய இதை வணிகளை அடைந்தோம் நாம் அரசியல் புரட்சி அதிலே தன்னை முதன்மை தலைமையாக இணைத்துக் கொண்டவர் வேறு அப்பா பேரை அம்மா பேரை

மொழிய மாணவராக இருந்தவர் அன்பு பார்த்து வேகமாக எனக்கு ஒரு நான் வருவதற்கு முன்பு அரசியல் நிற்பவர் தற்பதற்கு பயனிடுவதற்கு இல்லை பயிற்சி இல்லை

முன்னர்கள் அமைச்சர்களாக நன்றிகளாக சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள எளிய மக்கள் வேளாண் மக்கள் உழைப்பாளி மாச அரசியலை உருவாக்க முடியும் என்று நாங்கள் இணைந்து வளர்ந்து இந்திய தேர்தல் ஆணையம் மூன்றாவது கட்சியாக தமிழ்நாட்டில்

நாங்கள் சொல்றோம் தமிழும் அங்கு போல தமிழும் அறமும் போல எங்கள் தலைவர் பிரபாவில் போல ஒவ்வொருவரும் உலகத்திலிருந்த பேரன் பேசிக்கொண்டிருங்கள் நீங்கள் உங்களை உங்கள் வீட்டை பேசிக்கொள்ளும் போது இந்த நாட்டையும் பேசிக்கொண்டிருங்கள் இந்த மண்ணின் விடுதலைக்கு படமாக அதுதான் இந்த மன்னிப்பு மக்களும் நீங்கள் நீங்கள் முதல் போது பார்க்கிறது நன்றி மிக நிலை அன்பு கொண்டு அன்புள்ளை பார்த்து என்னுடைய பொருள் என் உயிரின கைவிழி காயம் தன்னுடைய அன்பையும் நினைத்து இந்த அன்பை பார்த்து பார்த்து நன்றி நான்